மீன ராசிக்காரர்களுக்கு தொழிலே இல்லை என்றாலும் தொழில் கிடைக்கும். அதுதான் இந்த குருவுடைய விசேஷம். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை நிச்சயமாக போயிடும். தைரியமாக இருங்க. மீன ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில் ஃபேமிலியில் குடும்பத்தில் வேலை இல்லைன்னு சொன்னால் அந்த meenam ஏதோ தப்பு பண்ணுதுன்னு அர்த்தம். அதே போல் தேக ஆரோக்கியத்துக்கு போய் டாக்டரை பார்க்காம இவங்களே மருந்து எடுத்துக்கின்னு இருந்தாங்கன்னா தப்பு வரும். டாக்டரை பார்க்கணும். ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் சர்ஜரி கிர்ஜரி பண்ணுறான்னா கூட கடனை உடனேயாவது வாங்கி அதை பண்ணிவிடுங்க. நல்லா ஆயிடுவீங்க, ஜம்முன்னு வந்துடுவீங்க. ரொம்ப நாளாக இருந்த தொந்தரவு போயிடும். தேகம் நல்லா ஆயிட்டாவே ஐயா மன தெம்பாயிடும். அது மீனத்துக்கு வரும். ஜென்ம சனியில் பாடியை வந்து ரீஷேப் பண்ணி கொடுக்கும். அதாவது டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி நல்ல நிம்மதியை கொடுக்கும் மீனத்துக்கு. அதுதான் மீன ராசிக்கு. ஏன்னா குரு வீட்டில் தான் சனி வராரு. இவங்க வீட்டுக்கு தான் குருவுடைய வீட்டுக்கு தான் சனியை விருந்தாளியாக வராரு. சனி வந்துச்சு சனி வந்துச்சுன்னு வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா தப்பு தான் நடக்கும். தெம்பா என் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிற, நான் சொல்கிறத நீ கேட்பேன்னு சொல்லிட்டு புத்துணர்வோடு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க பெரிய சக்ஸஸ் ஆவாங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.